அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன தெரியுதுங்க, நம்ம எடிட்டர் வந்து வீடியோ குட்டி வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் Mahanadi shooting spot update அப்படின்னு. ஆனால் நடு ரோட்டில் கேமராவை ஜூம் பண்ணி அவர் வந்து காட்டினார். அது மேலே நாலாவது மாடி காட்டினார். அங்கே என்ன இருக்குன்னு சொல்லி தெரியல, எதுக்காக வந்திருக்காங்க, என்ன விஷயமா வந்திருக்காங்க அப்படின்றது தெரியலங்க. ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறது மட்டும் இந்த இடத்துல நம்ம வந்து சொல்லணும். பயங்கரமாக பரபரப்பாக போயிட்டுருக்கு Mahanadi shooting spot update. நமக்காக வந்து நம்ம எடிட்டர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. பயங்கர ஃபயரு. நடு ரோட்டில் என்ன ஷூட் பண்ணுறாங்க, ஆளெல்லாம் நிறைய பரபரப்பாக இருக்காங்க. இந்த இடத்துல யார் நிற்கிறா யார் நிற்கலை அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. ஆர்டிஸ்ட் யாருமே நமக்கு வந்து தெரியல. தூரத்தில் வச்சு காட்டினாங்க. அங்கேருந்து வேகமாக வராங்களா என்ன ஏது அப்படின்றது தெரியல. அவ்வளோ அழகான ஒரு லொக்கேஷன்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. நடு ரோடு, மேலே வீடு, அதாவது நாலாவது மாடியை காட்டுறாங்க, ஜூம் பண்ணி காட்டுறாங்க. அதில் கீழே எல்லாரும் நிற்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியலங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? சூப்பரான ஒரு அப்டேட்டு நம்ம எடிட்டர் கொடுத்துருக்காரு. இதிலேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? நிச்சயமாக வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க மகாநதியில். பரம் பயங்கர பரபரப்பாக எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை உடனே சந்திக்கிறேன். சரிங்களா?